கோயில் பாருங்கள், ஒரு பழங்கால கோயில். அந்த போட் ரைடு முடிச்சு எலக்ட்ரிக் காரில் இங்கே கூப்பிட்டு வராங்க. அப்படியே பூந்து பூந்து போயிட்டே இருக்குது. பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. இந்த பாருங்க இந்த இடத்த எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மேலே போயிட்டே இருக்குங்க. நம்ம இங்கேருந்து இந்த எலக்ட்ரிக் காரில் போக போகிறோம். போட் ரைட் முடிஞ்சிருச்சு. பாருங்க என்னமா இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இந்த ரோட்டில் போயிட்டுருக்கோம், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரெண்டு சைடும் இயற்கை அப்படியே இங்கே அள்ளி கொட்டி வச்சுருக்காங்கங்க. இந்த பேட்ரி காரில் தான் போயிட்டுருக்கோம். ஒரு சைடு ஓடை, ஒரு சைடு ஃபுல்லாக மரங்கள். இந்த கிளைமேட்டை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே பனிமூட்டத்தோடு அழகாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் இந்த ரோட்டில். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுதான் அந்த பகோடா. இங்கே வந்து ஒரு கோயிலுங்க. அந்த கோயிலில் நிறுத்திருக்காங்க. கோயில் உள்ளே போகிறோம். Wow, super. இந்த கோயில் பாருங்கள், ஒரு பழங்கால கோயில். அந்த போட் ரைடு முடிச்சு எலக்ட்ரிக் காரில் இங்கே கூப்பிட்டு வராங்க. இங்கே பாருங்கள் நாயை, கரு கருநாய் என்ன பயங்கரமாக இருக்குது. வாங்க இந்த கோயிலில் உள்ளே போய் பார்ப்போம்.
நடுவில் அழகாக பூவெல்லாம் வச்சுருக்காங்க, சூப்பராக. ஜாப்பனீஸ் கோயில்.
Alo. Đó. À, cậu đi lễ có nhà đâu? Cậu đi lễ có nhà đâu?
நடுவில் ஒரு புத்தர் இருக்கார் பாருங்க.
Đang lên đền Thánh Nhi mà. Cậu ở đền Thánh Nhi cậu có nhà đâu? Mà lúc đi cậu có dặn rồi. Thấy chưa? Ờ,
க்யூட்டாக இருக்குது, டாகி இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம், இயற்கையாக எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்கள். எல்லாமே சுற்றி விவசாயம் பண்ணுறாங்க அவ்வளோ அழகாக. வீடு, இந்த ரோடு எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க. இந்த இடங்களை பாருங்கள், என்ன அழகாக அமைஞ்சிருக்கு. போகிற பாதையை அவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கு. எப்படி இருக்கு பாருங்க இந்த இடங்கள்லாம். இப்போ நம்ம போட்டில் வந்த இடம் இதுதான், நம்ம போட் ஹவுஸு. இங்கே தான் வந்து ஏறணும். கூட்டிகிட்டு போகிறாங்க பாக்கி ஸ்பாட்டுக்கெல்லாம். இங்கிட்டு இருக்கு பாருங்க புள்ளி கடைங்க, ஃபுல்லாகவே பஜாராக தான் இருக்குது. சூப்பராக இருக்குது. நம்ம இடம் தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இது வந்து லிங்டாங் பகோடான்னு ஒரு இடங்க. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ போகிற பாதை பாருங்கள், அங்கே பாருங்கள்.
பாருங்க, ஒத்தையடி பாதை மாதிரி போயிட்டுருக்கு. சைடில் வீடுங்கள்லாம் இருக்குது. நம்ம ஊரில் இருக்க மாதிரி தான் வீடுங்கள்லாம் இருக்குது வியட்நாம்லேயும். அந்த பாருங்கள், அந்த ஒத்தையடி வழி பாதை வழியாக தான் போகிறோம். இங்கே ஒரு புத்தர் கோயில் இருக்கான், ஒரு மேலே ஒரு குகை இருக்கான். அதை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். லெஃப்ட் சைடு ஃபுல்லாக வயல் தாங்க. அப்படியே உள்ளே போயிட்டுருக்கோம். வந்துட்டோம்னு நினைக்கிறேன், கோயிலை நெருங்கிட்டோம். வாங்க உள்ளே இறங்கி போய் உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இங்கே ஒரு பகோடா இருக்குங்க, லோலி டாங்டீன் பகோடா ஃபேரி கேவு. இந்த இடக்கம் பாருங்கள், இயற்கையாகவே எப்படி அமைஞ்சிருக்குன்னு, எப்படி இருக்குது பாருங்கள் அந்த இடம். செம்ம அழகா எப்படி அமைஞ்சது. இங்கே ஒரு புத்தர் சிலை இருக்குது. மேலே ஒரு பகோடா இருக்குன்னு சொன்னாங்க. இருக்கும். போகிற பாதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பயங்கரமாக இருக்குது. எல்லாம் ஏறி போயிட்டுருக்கோம்.
Ah, regarde si on trouve Bouddha. Va voir si on trouve Bouddha.
இங்கே ஒரு பகோடா இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் அந்த ஸ்பாட்டு, பயங்கரமாக இருக்குது.
Exit. Exit.
இதுதாங்க குனிஞ்சு போகணும்.
Ils auraient pas mis le panneau exit.
Where is the exit?
Yeah, yeah, I think so. There is a, a board.
எவ்வளோ ஸ்டீப்பாக இருக்குது பாருங்க. அப்பா, குனிஞ்சு குனிஞ்சு போக வேண்டியதாக இருக்குது. Is there a way out?
I think so.
பயங்கரமாக இருக்குங்க இந்த இடம்.
And one last cave for the day. It's the surprise of the discovering tour. Ouais, c'est bon.
இந்த குகையை பாருங்கள் எப்படி இருக்கு.
Et oh, regardez Kineko.
இதில் பூந்தா வந்திருக்கோம்.
<laughs>
அதுதான் போயிட்டுருக்கோம். இந்த குகைக்குள்ளே அப்படியே பூந்து பூந்து போயிட்டே இருக்குது.
Mais heureusement qu'on est monté ce coup-ci.
பார்க்கவே பயங்கரமாக இருக்குது.
Hein.
பாவமாக போகணும்,
Et heureusement qu'on est monté. Hein.
போயிட்டே இருக்குது.
On t'aurait jamais cru, Victor, si t'étais monté tout seul et que t'étais parvenu. <laughs> Oh, il y avait une cave de malade.
இது எப்படி போயிட்டுருக்கு பாருங்க. செம்மையாக இருக்குது இந்த இடம். இந்த குகை சும்மா பயங்கரமாக இருக்குது, அதி பயங்கரமாக இருக்குது. அப்படியே உள்ளே போவோம்.
Elle est rouge, quoi.
குகைக்குள்ளே லைட்டிங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது. செம்மையாக இருக்குங்க இந்த இடம். ஐயோ சரியான குகை.
Ma carapuce, c'est pas facile. Hein. Y'a quoi?
Oh,
C'est vrai?
at the end
Yeah, but the door, it's closed.
close. Oh,
C'est énorme.
oh, let's see the door. <laughs>
Bah, je pense pas, mais bon.
Door is locked.
Yeah, it's locked.
ஐயோ,
No, but we don't know if it's it's just a small.
Yeah,
yeah, it's too small. ஐயோ, இந்த குகை பயங்கரமாக இருக்குங்க. பூந்து பூந்து போக வேண்டியதாக இருக்குது. போகிற பாதையெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
பயங்கரமாக இருக்குங்க குகை. ஐயோ, ஏதோ உள்ளே வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கு. வாங்க இறங்குவோம். படியை பாருங்கள் எப்படி இருக்கு. ஓ ஐயோ, சரியாத்தனமாக உள்ளே போய் மாட்டிக்கிட்டாங்க. அப்பா சரியான குகை, வாய்ப்பே இல்லை. ஐயோ, போகிற வலை பாதை பாருங்க எப்படி இருக்குன்னு. எப்பா பயங்கர ஸ்டீப்பாக இருக்குது. ரொம்ப பார்த்து இறங்கணுங்க. மழை நேரம் வேறு வலிக்கி வலிக்கி விட்டுற போகுது. நம்ம வேறு தனியாக வந்து மாட்டிக்கிட்டோம். சோலா தெரியாதனமாக ஒரு எப்படி இருக்கு பாருங்க குகையெல்லாம். செப்பா அதில் வேலைங்க ஒரு வழியாக வெளியில் வந்தாச்சு. ஐயோயோ, தெரியாதனமாக மாட்டிக்கிட்டேன். இந்த ஊரே பாருங்கள், பயங்கர பச்சை பசேர்னு இருக்குது. ஃபுல்லாக நெல் பயிர் பண்ணியிருக்காங்க. வாழை பாருங்கள், ஃபுல்லாக விவசாயம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. தண்ணிக்கு இந்த இடத்துல பஞ்சமே கிடையாதுங்க. அது மாதிரி மழையும் ரெகுலராக பெஞ்சிட்ருக்கா. அதனால் இந்த ஊருக்கு தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. பார்க்கவே அவ்வளோ செழுமையாக இருக்குங்க இந்த ஊர். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இதான் சிங்கிள் பகோடா. மக்களே, இந்த பாருங்க இந்த இடத்த எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே திருப்புறேன். இங்கே ஒரு பகோடா இருக்குது. அப்படியே பாருங்க எப்படி அமைஞ்சிருப்பாருங்க அந்த பகோடா. என்ன அழகு பாருங்க. ஐயோ செம்ம பியூட்டிங்க. சுற்றி இருக்கிற இடத்த பாருங்க. இந்த பகோடா இருக்கிற இடம் எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க. ஆஹா ஆஹா ஆஹா, கொல்ல அழகடா சாமி. குட்டியாக ஒரே ஒரு பகோடா இது. பகோடாவுக்கு போகிற பாதை எப்படி இருக்கு பாருங்க.
இந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. இதுக்குள்ளே ஒரு குகை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஒரு புத்தர் கோயில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க உள்ளே போவோம். உள்ளே போகிறதே பயங்கரமாக இருக்குது. ஒரே ஒத்தையடி பாதை தான், அழகாக பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. சுற்றி பாருங்கள், பச்சை பசேர்னு எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு பாருங்க. ஒரே ஒரு குட்டி பகோடா இருக்குங்க. ஒரே ஒரு குட்டி பகோடா இருக்குது இந்த இடத்துல. நைன்டீன் நைன்டி ஃபோர் இது என்னங்க, இது ஏதோ கலரை மாதிரி தான் இருக்குது. புத்த துறவி இறந்து போனாங்கன்னா கட்டி வைப்பாங்களோ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அது கட்டியிருக்காங்க. அப்படியே போகுது ஒரு படி மேலே ஏறி அங்கே ஒரு பகோடா இருக்குது, அதையும் பார்த்துட்டு வருவோம். பயங்கரமாக இருக்குங்க இந்த இடம். ஒவ்வொரு பகோடாவும் பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்னொன்று பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது இந்த இடமே. ஏதோ அந்த காலத்து பில்டிங்கு இதுதான் அந்த பகோடா. எப்படி இருக்குது பாருங்க, மூணு பகோடா இருக்குது. அண்டர் கிரவுண்ட் ஒன்று கீழே மாதிரி இருக்குது.
Ah non, il est encore plus haut.
It's going up.
T'as vu un animal? Ouais. Un tigre?
மேலே போயிட்டே இருக்குங்க. இங்கே உள்ள பகோடா உள்ள இது. அதனால் அப்படியே கீழே போவோம். இங்கே பாருங்க, வேர்பலா வளர்ந்துருக்கு. இதாங்க வேர்பலா. பலா வந்து பலா மரம் வேர்லேயே வந்திருக்கு. வேர்பலா வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. என்ட்ரன்ஸில் ஒரு சிங்கம் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு டிராகன் சிலை வச்சுருக்காங்க பாருங்க. எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்க. ஓகே மக்களே, நம்ம பார்த்துருப்பீங்க அந்த போட் ரைடு எப்படி சூப்பராக அமைஞ்சிச்சின்னு. அழகாக அமைஞ்சிச்சு. சுற்றி இங்கே இயற்கை அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பா இந்த இடத்த மட்டும் மிஸ் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. வியட்நாம் வந்தால் இந்த இடத்த நின்பிங் வந்து பாருங்கள், அவ்வளோ அழகான இடம். அதே மாதிரி அதுக்கப்புறம் இந்த பகோடாஸ்லாம் பார்த்தோம். மேலே போய் அந்த மலை குகைக்குள்ளெல்லாம் பார்த்தோம். இப்போ இந்த பகோடாவையும் நம்ம பார்த்தோம். ஸோ நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணால் தான் யூடியூப் நம்மளோட வீடியோக்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. அதோட உங்களுக்கு உங்களோட கமெண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் பாஸ் பண்ணுங்கள். இதோட நம்ம இந்த விலாகை முடிச்சுப்போம். இன்றைக்கி டே இதோட முடிஞ்சிச்சு. நம்ம ஹாஸ்டலுக்கு போய் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். பாய். இங்கே பைக்கு ரெண்டல் போட்டிருக்காங்க. இதான் நம்ம பைக்கு. பைக் எடுத்துகிட்டு போகிறோம். வாங்க போகலாம். போட்டில் போகிறாங்க.
நம்மளும் துடுப்பு போட்டுட்ருக்கோம். ஹலோ ஹலோ, நம்ம இப்போ வந்து ஒரு கேவுக்குள்ளே போகிறோம். மேலே எப்படி இருக்கு பாருங்க இந்த குகை. அப்படியே தலையை முட்டுற மாதிரி தான் இருக்குது குகை. எப்படி போயிட்டுருக்கு பாருங்க இந்த குகை. கண்டிப்பாக வியட்நாம் வாங்க.